எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதம் மூன்று கிரகங்கள் நன்மை செய்யக்கூடிய வகையில இருக்குங்க. அந்த மூன்று கிரகங்களால சில நல்ல விஷயங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்க போது. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசி ரிஷபராசி அதிபதி யாருன்னு பார்க்கும்போது சுக்கிரன். ரிஷபத்துல ரோகிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய நட்சத்திரமா வரும். இது காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியா வரும். சரிங்களா? இந்த மாதம் உங்க ராசி சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய நிலையை பார்க்கும்போது மாதம் முழுக்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கார். சரிங்களா? ரெண்டாவது, இது நாள் வரைக்கும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் வந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஃபர்ஸ்ட் செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்தை விட்டு விலகி போறது சிறப்பான கண்டிப்பாக சிறப்பு தான். ஏன்னா நீசமான கிரகம் நீசத்தை விட்டு வெளியே வரார். அப்போ இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில இருந்து வந்த தயக்கங்கள், பயம் சார்ந்த எண்ணங்கள் கண்டிப்பாக விலகும். ஓரளவுக்கு கொஞ்சம் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்கும். ரெண்டாவது, சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல ஒரு சுப செலவுகள், சுப விரயங்களை கண்டிப்பாக செய்ய வைப்பார். நகைகள், பணம் சார்ந்த விஷயங்கள், செல்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக சேரும். குறிப்பா வெள்ளியில அதிகமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய வாங்கி போடுவீங்க பொருட்களை. அது மட்டும் இல்லாம மாத்திய முதல் பகுதியில சூரியன் புதன் ராசிக்குள்ள இருக்காங்க. சரிங்களா? சூரியன் புதன் ராசிக்குள்ள இருக்கும்போது நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க, புத்தி கூர்மையை அதிகப்படுத்தி கொடுப்பாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தளராம எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கின்ற ஒரு திறமையை வந்து இவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டாம் அதிபதி நான்காம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கனால மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சேர்க்கையானது கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்கும். படிப்பு சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல நாலேஜை வந்து கெயின் பண்ண வைக்கும், படிப்புல ஈடுபாடு அதிகப்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு இடத்துல நல்ல ஒரு காலேஜ்ல போய் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை இது வந்து உற்பத்தி கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச கல்லூரியில கண்டிப்பாக நீங்க போய் சேர்றதுக்கான வாய்ப்புகளை இது வந்து உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்க்கறனால கண்டிப்பாக தூர தேசங்கள்ல போய் படிக்கிறதுக்காக அல்லது வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணும்போது அது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த மாதம் முழுக்கவே சுக்கிரன் இருக்காருங்க. சரிங்களா? சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தோட குடும்ப வாழ்க்கைக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. குடும்பத்தோட அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. குடும்பத்தோட சுற்றுலா மாதிரி போயிட்டு வருவீங்க. பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணியில பிறந்தவங்க.
சந்திரன் வந்து கொஞ்சம் வேகமான கிரகம், சரிங்களா? அதே மாதிரி உங்களோட எண்ணங்களும் கொஞ்சம் வேகமா இருக்கும், கொஞ்சம் மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் எட்டாம் இடம் குருனுடைய பார்வையில வலுவா இருக்கனால கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், சரிங்களா? லோன் ஏதாச்சும் அப்ளை பண்ற மாதிரி இருந்தால் தாராளமாக நீங்க தற்போது அப்ளை பண்ணலாம், கண்டிப்பா கிடைக்கும். அதற்கடுத்து ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க, சரிங்களா? இந்த செவ்வாய் கேது சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு சேர்க்கைன்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை. ஏழாம் அதிபதி கேதுவோடு சேரும்போது என்ன ஆகும்னா வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் இடையூறுகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் அவங்களுக்கு சற்று அதிகமா இருக்கும். நீங்க கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை நீங்க வளர்த்துக்கணும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம்னு சொல்லிட்டு ஸ்டபனா நிப்பாங்க. நீங்க தான் கொஞ்சம் இறங்கி போற மாதிரி தான் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ரெண்டாவது, சொத்து பத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை சார்ந்த விஷயங்களை நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்கும் போது அந்த முயற்சிகளை சில தடைகள் ஏற்பட்டு தான் அந்த காரியமானது உங்களுக்கு கை கூடும். ஏன்னா இந்த கேது செவ்வாயினுடைய சேர்க்கை அப்படிப்பட்ட ஒரு சேர்க்கை தான். கேது அப்படின்னா ஒரு தடை தாமதத்தை குறிக்கின்ற கிரகம். எதுலையுமே ஒரு தடையை கொடுக்கின்ற கிரகம் தான் கேது. ஸோ அப்படி செவ்வாயோட கேது கேது சேரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு தடையையும் ஒரு தாமதத்தையும் கொடுத்து அதன் பிறகு அந்த காரியத்தை வந்து வெற்றி பெற வைப்பார் இந்த கேது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் இரண்டாவது பகுதியில குரு புதன் சூரியனுடைய ஆதிக்கங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த சேர்க்கையானது கொடுக்கும். குறிப்பா சுய தொழில் செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கின்ற தொழில ஒரு வருமானத்தை திடீர்னு ஒரு அதிகப்படுத்தி கொடுக்கறது, திடீர்னு ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது, ஒரு லாபம் கண்டிப்பா கிடைக்கிறது. ஸோ இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி சுக்கிரனுடைய நிலையும் சிறப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்துல சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கார். சனி பதினொன்னுல தனித்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா என்ன தொழில் செஞ்சாலும் அந்த தொழில் செய்கின்ற தொழில்ல நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை, ஒரு படி ஏற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா புதனும் வலுவாதான் இருக்கார், சரிங்களா? ஸோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அந்த ஈகோ அப்படின்ற விஷயம் கொஞ்சம் எட்டி பார்க்குமே தவிர மற்றபடி குடும்ப வாழ்க்கை பெரிதளவுக்கு பிரச்சனைகள், பிரிவுகள் பெருசா இல்லைங்க. நல்லாவே இருக்கும் இந்த காலகட்டம், சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராகு நல்லா இருக்கார். பத்துல ராகு, வேலைக்கான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக நீங்க முயற்சி எடுத்தா கண்டிப்பாக இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில கொடுக்கும். ரெண்டாவது சனி நல்லா இருக்கார். லாபஸ்தானத்துல வலுவா இருக்கிறனால பொருளாதார முன்னேற்றங்கள், பொருளாதார வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில பார்க்கிறது, நல்ல ஒரு வெற்றியை வாழ்க்கையில பார்க்கிறது, எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிக்கிறது. ஸோ இது சார்ந்த விஷயங்களை சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா புதன் ரொம்ப நல்லா இருக்காருங்க, சரிங்களா? புதனுடைய அதாவது ராசிக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ரெண்டாம் இடத்துல வலுத்து உட்கார்னாலையும் கண்டிப்பாக ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தையும் ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் குடும்பம் சம்பந்தப்பட்ட வழியிலும் வருமானம் சார்ந்த வழியிலும் புதன் கொடுக்க காத்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் நல்ல ஒரு வலுவான தன்மையில இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய பேச்சின் மூலமாக நீங்க சமாளித்து அந்த காரியத்தை ஜெயிச்சு காமிப்பீங்க.
அப்போ உங்களோட பேச்சு தான் உங்களுடைய பலம், அதே மாதிரி உங்க குடும்பம் தான் உங்களுடைய பலம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி இரவு எட்டு பத்து மணி முதல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி காலை, அதாவது விடியற் காலை ஐந்து நாற்பது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும், முயற்சிகளில் சில தடைகள் சில தோய்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதன் பிறகுதான் அந்த காரியமானது கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரத்த பந்தம் சார்ந்த ஒருவரிடம் கொஞ்சம் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாட்கள்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பாக இருக்கும்.